நான் என் பள்ளிக்கூடத்துக்கு போயிடுவேன், நான் காணா போனதே இல்லை. ஆனால் இன்னைக்கு பிள்ளையை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது உங்களுக்கு தான் தெரியும். அது ஒரு காமெடி டைம் மாதிரி இருக்கு. காலையில் எல்லார் வீட்லேயும் ஒரு கிரிக்காட்டா ஆடுறோம். ஒரு வீட்டில் கம்பெடுத்துட்டு எல்லாரும் ஓடினாங்க. நான் பாம்பு தான் அடிக்கிறாங்கன்னு நினைச்சேன். ஒரு எல்கேஜி பிள்ளையை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க. குடும்பமே விரட்டி பிடிச்சி ஓடி, ஒரு அம்மா பவுடர் போடுது, ஒரு அம்மா இட்லியை வச்சு குத்துது, முழுங்கு முழுங்கு. வேன் வந்துருச்சு, ஆட்டோ வந்துருச்சு. மெட்ராஸில் ஒரு அம்மா இட்லியை கொண்டு ஆட்டோக்காரருக்கு போய் ஓட்டி குடிச்சு அப்படியே சாப்பிட்டு போறாரு அவர், நம்ம ஆள் தானே. அப்புறம் பெரிய மூட்டையை உங்க முதுகுல மாட்டி 60 நோட்டு 70 புஸ்தகம், சாப்பாடு, தண்ணி, அடிஸ்கேல், பேனா, பென்சில், ரப்பரு, செவ்வாய் கிரகத்துக்கு போறன்னு கூட இப்படி கொடுக்க மாட்டாங்க. இவ்வளவும் கொடுத்து நீ டாக்டர் ஆகணும், நீ என்ஜினியர் ஆகணும், நீ கலெக்டர் ஆகணும், நீ வக்கீல் ஆகணும். அவன் நான் ஒண்ணுமே ஆக மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோ. ஒருத்தர் எப்படி இத்தனை ஆவேன்? அதுவும் அந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வந்தா குடும்பத்தில் போட்டு அடிக்கிற அடி இருக்கு பாருங்க. என்ன மார்க் வாங்கியிருக்க, எவ்வளோ வாங்கியிருக்க, ஓ வயசுல எவ்வளோ வாங்கணும் தெரியுமா, எவ்வளோ வாங்கணும் தெரியுமா? எந்த அப்பாவும் சொன்னதே கிடையாது எவ்வளோ வாங்கணும்னு. ஏன்னா இந்த பாருங்க நல்லா சந்தோஷமா கைதட்டுறாங்க. ஏன்னா அவர் என்ன வாங்கினான்னு பாட்டி சொல்லியிருக்கோம். அவன் 4 தான் வாங்கினான் 100க்கு. அப்பா பையனை கேட்கிறார், கணக்குல எத்தனை மார்க்? அண்ணனை காட்டுல 2 கம்மி. பரவாயில்ல, அண்ணன் எத்தனை? 2 அப்படின்னா, அதாவது இவன் சைபர், சைபர்னா அடி பல்ல பேத்து விடுவான். என்னமோ அண்ணன் 98 வாங்கின மாதிரியும் இவன் அதுல 2 கம்மியா வாங்கின மாதிரியும். சரிங்க, பிள்ளைகளை ஜெயிக்க வைக்கணும்னா யார் கையில இருக்கு? ஒரு கேள்வி கேட்கிறோம். எனக்கு தெரிஞ்சு 3 பேர் கூட்டணி தான் அருமையான கூட்டணி. அரசியல் கூட்டணிலாம் விட்டுருங்க. ஒன்று ஆசிரியர், இன்னொன்று பெற்றோர்கள், இன்னொன்று மாணவர்கள். கொஞ்சம் சவுண்ட் கம்மி பண்ணுங்க, கொஞ்சம் எக்கோ ஆகிற மாதிரி இருக்கு. ஹலோ, கொஞ்சம் சவுண்டு இல்லை, சரியா இருக்குது, நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் ஒரே மாதிரி இருந்தால் போதும். இந்த 3 பேர் சேர்ந்த கூட்டணி எதிரே ஜெயிக்கும். அது எப்படி? இப்ப எல்லாரும் என்ன நினைக்க தெரியுமா? எப்படியோ கொண்டு சேர்த்து விட்டோம், இன்னும் உங்க பாடு, நீங்க என்ன செஞ்சாலும் சரி, என் பிள்ளை அப்படியே இப்படி கொண்டு சேர்த்து விடுவோம். சினிமாவில் காட்டுவாங்கல்ல, ஒரே பாட்டில் பணக்காரர் ஆவாங்க, பார்த்துருக்கீங்களா? பால் கறப்பாரு, பால் கோவா வைப்பாரு, 5 ஸ்டார் ஹோட்டல் கட்டி கோடீஸ்வரன் ஆயிடுவார் அப்படியே. நம்ம அப்படி முடியுமா? அப்படி அப்படி உள்ள வர்றோம், வெளியே போறப்ப டிகிரி வாங்கிட்டு போவோம். முடியுமா? வாங்க முடியாது. அப்ப என்ன செய்யணும்? நாங்க சேர்த்து விட்டோம், எங்க பிள்ளைகளுக்கு நீங்க எல்லாம் செய்யணும். அவங்க செய்வாங்க, ஆனா நீங்களும் அதுக்கு உதவணும். எப்படி உதவணும்? முன்ன எதுவும் கிடையாதுங்க வீட்டுல, அதனால பிள்ளைய படிக்க வைக்கலாம். இன்னைக்கு பிள்ளைக்கு என்ன தெரியும் யோசிச்சு பாருங்க. எங்க அம்மா என்னைய கடைக்கு அனுப்புவாங்க, பலசர கடைக்கு.
கையில் எழுதிதான் கொடுக்க மாட்டாங்க, பூரா சொல்லி விடுவாங்க. 4 நாள் கருப்பட்டி, 4 நாள் தீப்பெட்டி, 4 நாள் இது வாங்கிட்டு வா, 5 6 மாதிரி சொல்லி விடுவாங்க. நான் சொல்லிக்கிட்டே போவேன் கடைக்கு, 4 நாள் கருப்பட்டிக்கா, 4 நாள் தீப்பெட்டி, 4 நாள் சொல்லிட்டே போவேன். அங்கே உடனே கடைக்காரர் என்னை குழப்பிடுவார். வெள்ளைக்கட்டி இருக்கு, கருப்பட்டி இல்லைம்பாரு, மறந்து போயிடும். திருப்பி வருவேன். இன்னைக்கு எந்த குழந்தையாவது கடைக்கு அனுப்புறமா? இல்லை, என் பிள்ளை படிக்கிறான், படிச்சுட்டே இருக்கான், அப்புறம் ஏன் மார்க் வாங்கல சொல்லுங்க பார்ப்போம். பக்கம் இன்பம் அப்படிம்பார் திருவள்ளுவர். நல்லா சாப்பிட்றவங்களை பார்த்தா தாய்மார்களுக்கு பிடிக்கும். போட போட சாப்பிடணும், எது வச்சாலும் வேணாம் பாங்க சில பேர், கஷ்டம். நான் ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருந்தேன். இந்த பக்கம் ஒரு சுகர் பேஷண்ட் பாவம், அவர் எதுவும் சாப்பிட மாட்டார் போட்டுருக்கு. இந்த பக்கம் அதே மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. எது வந்தாலும் வேணாங்கிறார் அவரு, எனக்கு வைக்காம போயிடுறாங்க. அல்வா வேண்டாம், சுகர் எனக்கு வைக்கல. இங்கிட்டு இருந்து வர்றப்ப உருளைக்கிழங்கு வாயு வேண்டாம். கடைசியில் பச்சை தண்ணியை குடிச்சிட்டு வந்தேன் நான், அவங்க 3 பேரோட சேர்ந்து. ஏன் அப்படி சொல்றோம்? நல்ல உணவு சாப்பிட்றவங்களை பார்த்தா பிடிக்கும். நல்லா கொடுத்து மகிழணும். கர்ணன்னு நீங்க புராணத்துல படிச்சிருப்பீங்க, படத்துல பார்த்திருப்பீங்க, சீரியல்லையும் வர்றாரு. அந்த கர்ணனை பத்தி சொல்றப்ப அவர் எப்படி கொடையாளின்னு கேட்டா, மழை வந்து 2 மாசத்துக்கு ஒருக்க பெய்யுமா? இப்ப எல்லாம் இல்லை. மழை கொடுக்கும் கொடையும் ஒரு 2 மாதம், பசு வழங்கும் கொடையும் ஒரு 3 மாதம். பால் கொடுக்கிற பசு 3 மாசம் தான் கொடுக்கும், அப்புறம் வந்து கன்று ஈனணும். வயல் வழங்கும் கொடையும் ஒரு 4 மாதம். இப்ப பாருங்க, 2 மாதம், 3 மாதம், 4 மாதம் சொல்லிட்டே வர்றாங்க. சொல்லிட்டு, ஆனால் பார்த்திபனாம் கர்ணனுக்கோ 4 மாதம். என்ன கொடுப்பான் எவை கொடுப்பான் இவர்கள் என்னும் முன்னே பொன்னும் கொடுப்பான் பொருளும் கொடுப்பான், போதாது போதாது என்றாலும் இன்னும் கொடுப்பான், இவையும் குறைவென்றால் எங்கள் கர்ணன். என்ன அழகான வார்த்தை பாருங்க. தன்னை கொடுப்பான், தன் உயிரை தான் கொடுப்பான் தயாநிதி. கொடுக்கணும் அப்படி வாங்கி. இப்ப நீங்க செய்வீங்களா? பெரும்பாலும் தாய்மார்கள் ஏதாவது சாப்பாடு கொடுத்து விடுறப்ப என்ன சொல்லி கொடுப்பாங்க தெரியுமா? தனியா உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ள அவிச்ச முட்டை வச்சிருக்கேன், அந்த குண்டு பையிலோட உட்காந்து திங்காத, அந்த குண்டு பையனை இதை வாங்கியா தின்னா. எல்லாரோடும் சேர்ந்து உண்ணுதல் தான் பிரமாதமானது. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல்னார் திருவள்ளுவர். சாப்பிட்றப்ப அப்படியெல்லாம் சொல்லி முதல்ல தாய்மார்கள் தான் சொல்லணும் பிள்ளைகளுக்கு. சாப்பிட்றப்ப எல்லாரோடும் கூடி மகிழ்தல் அப்படிங்கிறான். ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்ட காலங்கள்லாம் காணும். இப்ப அவங்க தந்தையாருடைய அந்த கொடை இன்னைக்கு சொன்னாங்க ஐயா, இங்கே முதல் மதிப்பெண் வாங்கின ஒரு மாணவருக்கு எல்கேஜிலிருந்து அவர் படிச்சுட்டு வந்த அத்தனை இந்த டியூஷன் ஃபீஸ் பணம் எல்லாத்தையும் நாங்கள் திரும்ப கொடுத்து நீங்கள் உயர்கல்வி படிங்கன்னு நாங்கள் அனுப்பணும்னு சொன்னார். நான் அதை கேட்டோன்னே ரொம்ப நெகிழ்ந்து போனேன். ஏன்னா அதாவது கல்வி கொடுக்குற பணம் தான் பெருசு, அது மாதிரி வராது. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அப்படியான ஒரு பாரம்பரியமான பள்ளி. இதுல தான் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல குழந்தைகளுக்கு ஏற்றபடியாக, உங்களுக்கு ஏற்றபடியாக, அவர்களுக்கு ஏற்றபடியாக பேசணும். நான் கூட சொல்லியிருக்கேன், அடுத்த முறை வர்றப்ப பெற்றோர்களுக்கு ஒரு கூட்டம், +2க்கு ஒரு கூட்டம், இவங்களுக்கு ஒரு கூட்டம், அப்படி தான் பிரிக்கணும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம். என்ன கேம் விளையாடுறோம்னு எனக்கே தெரியல இப்போ. ஏன்னா இங்கே திரும்பி பார்க்கறதுக்குள்ள அங்கே கொட்டாய் விட்டுறாங்க சில பையன். இங்கேயாவது நீங்கள் சேர் போட்டு உட்கார வச்சிருக்கீங்க. சில பள்ளிக்கூடத்தில் தரையில் உட்கார வச்சு ஒருத்தன் 1.5 முழம் குழியே தோண்டிட்டான். அப்படியே பேசிக்கிட்டே இருக்க தோண்டிக்கிட்டு நான் உள்ள கூடி போயிடுவானாக்குன்னு நினைச்சேன் நான் அப்படியே. ஏன்னா அது புரிகிற வயசு இல்லை. இப்போ நான் பிரமாதமான ஒரு திருக்குறளை என்னமோ சொல்றேன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும்? கண்ணீர் வரும் சில பேருக்கு. என்னமோ பேசுனார் பாவம், என்னன்னு தெரியல. ரிமோட் இருந்தால் மாற்றிடலாம். இப்போ எப்படி மாற்றுவீங்க? நீ மாற்ற முடியாது. கர்ணனை எதுக்கு சொன்னேன் தெரியுங்களா? கொடுக்கறதுனா அப்படி கொடுக்கணும்னு ஏன் சொன்னேன் அப்படின்னா, மகாபாரத கதையில அவன் போர்க்களத்துல அடிபட்டு கிடப்பான். பார்த்துருப்பீங்க, சினிமாலெல்லாம் பார்த்துருப்பீங்க. போர்க்களத்துல அடிபட்டு கிடப்பான். இந்த உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடான்னு கிருஷ்ணன் பாடிக்கிட்டே வருவார். தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை. இந்த உலகத்துல ஒருத்தன் முன்னுக்கு வரணும்னா 4 பேர் வேணும்பாங்க. மாதா, பிதா, தெய்வம். இந்த 4 பேர் இருந்தா தான் ஒருத்தன் முன்னுக்கு வருவான். இந்த 4 பேராலையும் கைவிடப்பட்ட ஒருத்தன் யாருன்னு கேட்டா கர்ணன். 4 பேருமே கைவிட்டான். பிறந்த அன்னைக்கு அந்த அம்மா தூக்கி ஆத்துல போட்டுருச்சு. யாரு? குந்தி. அப்பா சூரியன், கவலையே படலை பிள்ளைய பத்தி. 2 பேர் முடிஞ்சது. மூணாவது குருநாதர் பரசுராமர் பாடம் படிக்க போனான். பொய் சொல்லிட்டாங்கிறதுக்காக நீ படிச்சதெல்லாம் மறந்து போட்டுட்டார். குருநாதர் கைவிட்டார். கடைசியில கடவுளே வந்து என்ன பண்ணாரு, அவருடைய புண்ணியத்தெல்லாம் வாங்க வர்றாரு. நீங்க அதான் பார்த்துருப்பீங்க. அவன் அடிபட்டு கிடக்கிறான், வர்றாரு. வந்த உடனே நீங்க யாருன்னு கேட்கிறான் கர்ணன். நான் இமயமலையிலிருந்து வர்றேங்கிறார். கிருஷ்ண பரமாத்மா ஒரு அந்தன வடிவத்துல வந்து இமயமலையிலிருந்து ஏத்தாப்புல இருந்து இறங்கி வர்றாரு. ஆனா இமயமலையிலிருந்து வர்றாராம். என்ன வேணும்னு கேட்டான். அப்ப அவர் சொன்னாரு, நீ இது வரைக்கும் செஞ்ச புண்ணியம் இருக்குல்ல, அதெல்லாம் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னாரு.
அப்படியே சந்தோஷப்பட்டுட்டான் கர்ணன். ஏன் தெரியுமா? நான் எதை தரணும்னு நினைச்சனோ அதை நீ கேட்கிற, நான் தர முடியாதுன்னு நீ கேட்டா நான் என்ன பண்ணுவேன்? புளியோதரை வேணும்னு கேட்டேன்னு வை, நான் இப்ப எங்க போவேன் புளியோதரைக்கு? போர்க்களத்துல புளியோதரை கிடைக்குமா? கிடைக்காது. அப்ப என்ன பண்றது? நான் தரத்தக்கது நீ கேட்ட அப்படின்னு சொன்ன உடனே தன்னுடைய மார்புல இருந்த அம்பை உருவி அதுல வந்த ரத்தத்தை எடுத்து அந்த அந்தன வடிவில் வந்த கிருஷ்ண பரமாத்மா கையில அப்படி ஊத்துனாராம். இப்ப நீங்க வகுப்புல கேள்வி கேட்கிற பிள்ளைகளா இருந்தா ஒரு கேள்வி கேட்கலாம். எப்படி கேட்கலாம் தெரியுமா? அவன் செஞ்ச புண்ணியமெல்லாம் கொடுத்துட்டான்னு சொன்னா இப்போ ஒரு புண்ணியம் செஞ்சிருக்கானே, அப்ப என்ன பண்றது? ஏன்னா புண்ணியமெல்லாம் கொடுத்தா தான் உயிரை வாங்க முடியும். எல்லா புண்ணியத்தையும் தந்தேன்னு சொன்னால் அது ஒரு புண்ணியம் இல்லையா? அப்ப அதுக்கு தான் என்ன சொன்னாங்கன்னா செய் புண்ணியம் அப்படின்னாங்க. நான் செய் புண்ணியம்னா என்ன அர்த்தம்னா, செய்த புண்ணியம், செய்ய போகிற புண்ணியம், செய்து கொண்டிருக்கிற, இதுக்கு பேர் என்ன தமிழ்ல? என்ன? வினைத்தொகை. வினைத்தொகை அருமையா சொல்றீங்க. வினைத்தொகைனா என்ன? மூன்று காலத்துக்கும் பொருந்தி வருது. ஊறுகாய், ஊரினகாய், ஊரும் காய். எல்லா புண்ணியமும் கொடுத்துட்டான். அப்படி அவன் கொடுத்த உடனே கிருஷ்ண பரமாத்மா தான் உருவத்தை மாத்திட்டு மகாவிஷ்ணுவாக அவனுக்கு காட்சி கொடுத்துட்டு கேட்டாராம், உனக்கு என்ன வேணும்னு கேட்டிருக்காரு. நல்லா கவனிங்க, அவன்கிட்ட புண்ணியத்தை வாங்க வந்தாரு, உனக்கு என்ன வேணும்னு கேட்டாரு. அவன் என்ன சொன்னா, வழக்கமா இந்த மாதிரி மகாவிஷ்ணுவாகிய உன்னை பார்க்கணும்னா காட்டுல போய் தவம் பண்ணணும், கல்லுல முள்ளுல படுத்திருக்கணும், என்னென்னமோ பண்ணணும். நான் ஒன்றும் பண்ணல, ஆனா உன்னை நான் பார்த்துட்டேன். ஒருவேளை இன்னொருக்கா நான் மனுஷனா பிறந்தா யாரு வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாத ஒரு எனக்கு ஒரு மனசை கொடு. இப்ப நீங்க கொடுக்கலாமா வேணாமான்னே பாதி நேரம் ஆகிப்போகும். ஒரு பணக்காரர் உட்கார்ந்து இருந்தார் வீட்டுல, சேர் போட்டு உட்கார்ந்து இருந்தார். அந்த பக்கமா ஒரு பிச்சைக்காரன் போனான். ஐயா கொஞ்சம் சாப்பாடு போடுங்க அப்படின்னா, இல்ல போ. ஒரு கிழிஞ்ச சட்டை கொடுங்கய்யா அப்படின்னா, கிடையாது. ஒரு ரூபா கொடுங்கய்யான்னா, இல்ல. அப்ப வாங்கய்யா பிச்சை எடுப்போம் அப்படின்னா, நான் கேட்கிற எதுவுமே ஓட்ட கிடையாது, நீ எதுக்குள்ள சேர் போட்டு உட்காந்துருக்க, நீ என்ன பணக்காரனா, நான் கேட்கறதுல நீ இல்லைங்கிற. அவன் என்ன சொன்னா, இருக்கிறது பெருசு இல்லை, கொடுக்கறதா பெருசு. இல்லை என்று வருவோர்க்கு இல்லை என்று சொல்லாத இதயம் நீ அருளல் வேண்டும் தான். இதுதான் உண்மை. இப்ப நல்லா கவனிங்க, இவர் சொல்லிட்டு அது கேட்ட உடனே உனக்கு தந்தேன், அத்தனையும் தந்தேன் சொல்லிட்டு முடிவில் முத்தியும் தந்தேன் முடிச்சுட்டு கிளம்பி போயிட்டார். இதோட கதையை முடிக்கப்படாது. இப்போ ஒரே ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கிறேன்னு நீங்க பயந்துடாதீங்க.
கேள்வின்னு கேட்டால் சிலருக்கு முகம் மாறி போகும். நான் பார்த்துருக்கேன். எந்திரி அப்படின்னா நெஞ்சு வலி வந்துடும் சில பேருக்கு. 1000 பேசுவீங்க, எந்திரினா போச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் இயர் சேர்ந்த ஒரு பையனை உன் பேர் என்னன்னு தான் கேட்டேன் நான். அவன் எந்திரிச்சு கண்ணெல்லாம் தொடச்சிட்டு நான் நேற்று லீவு சார் அப்படின்னா. இப்படி ஒரு பேரை வைப்பாங்க. ஏன் தெரியுமா? எந்திரிச்சு பேரை சொல்லுன்னு சொன்னோடனே நம்ம பயந்துடுறோம். ஒன்றும் இல்லை, வாங்க வந்த கிருஷ்ண பரமாத்மா ஏன் அவனுக்கு ஒரு வரம் கொடுக்கிறார்? ஏன் கொடுத்தாரு? யாருக்காவது தெரியுமா? ஒன்றும் கவலைப்படாதீங்க. எந்த கேள்வி நான் பேசுறப்ப கேட்டாலும் நானே பதில் சொல்லிடுவேன். ஏன்னா என் வகுப்புல நான் அதைத்தான் செய்கிறேன். நானே கேட்பேன், நானே பதில் சொல்லிடுவேன். எதுக்கு நமக்கு ஊர்பகை? ஒரு அப்பா ஒரு பையனை கேட்டாராம், உங்க வகுப்புலேயே நல்லா படிக்கிறது யாரு? எங்க வாத்தியாரு அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா அவர் தானே 10 வருஷமா அதே படிச்சுட்டே இருக்காரு. இப்ப கேள்வி என்ன? கர்ணனிடம் புண்ணியத்தை பெற வந்த கிருஷ்ண பரமாத்மா வரம் கொடுத்துட்டு போறாரு ஏன்? இதான் கேள்வி. பதில் என்ன தெரியுமா? கிருஷ்ண பரமாத்மா கொடுக்குறாரு கிட்ட அதெல்லாம் இருக்கட்டும். இவன் அந்த ரத்தத்தை அப்படி கையில விட்டான் பாருங்க, தான் செஞ்ச புண்ணியத்தை எல்லாம் அப்படி ரத்தத்தை கொடுத்தான் இல்லையா, வாழ்நாளெல்லாம் கொடுத்தான் இல்லையா, அந்த கொடுத்தவனுடைய ரத்தம் இவர் கையில பட்ட உடனே இவருக்கும் ஏதாவது கொடுக்கணும் போல ஒரு ஆசை வந்ததாம். கொடையாளியினுடைய ரத்தம் தான் கையில பட்ட உடனே நாமும் ஏதாவது கொடுத்தன, நல்லவனோடு சேர்ந்தா தான் நல்ல எண்ணம் வரும். அதுக்கு தான் இதெல்லாம் வைக்கிறாங்க. கெட்டவனோடு சேர்ந்தா அவனை காட்டிலும் கெட்டவனாயிருவோம் நம்ம. அப்ப அந்த ஒரு காரணத்துக்காக கொடையை பற்றி நம்ம இவ்வளவு தூரம் பேசுறோம். இத்தனை தன்மை இவையெல்லாம் நம்மகிட்ட இருக்கணும். இவருடைய தந்தையாரை பற்றி அவர்கள் சொன்னது ரொம்ப அருமையான ஒரு விஷயம், கொடை கொடுப்பது என்பது. அதே போல படிச்சுட்டு வரக்கூடிய நீங்க பெரிய உயர்வுக்கு சிந்தனைக்கு எல்லாம் வரணும்னு சொன்னா அதுக்கு சில வழிகள் வச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நம்முடைய முன்னோர்கள் சொன்னது, மதிப்பெண் நிறைய வாங்கணுமா? உண்மைதான் வாங்கணும். இப்ப தாய்மார்கள்லாம் இங்க வந்திருக்காங்க, நமக்கு தெரியும். எல்லாருக்கும் என்ன கவலை? பிள்ளை ஃபர்ஸ்ட் ரேங்க் வரணும். அதுக்கு தான் பெரும்பாடு படுறோம். அதுவும் நான் படிக்கிற காலத்துல பள்ளிக்கூடம் போறதெல்லாம் வேற, இப்ப பள்ளிக்கூடம் போறது வேற. நான் படிக்கிறப்ப பள்ளிக்கூடத்துக்கு 9 மணின்னா நான் 8 மணிக்கு கிளம்பி இங்கிட்டு பள்ளிக்கூடம் இருக்குன்னா இப்படி கூடி போவேன். தெருவெல்லாம் சுத்தி நான் என் பள்ளிக்கூடத்துக்கு போயிடுவேன். நான் காணா போனதே இல்லை.
ஆனா இன்னைக்கு பிள்ளையை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது உங்களுக்கு தான் தெரியும். அது ஒரு காமெடி டைம் மாதிரி இருக்கு. காலையில எல்லார் வீட்லயும் ஒரு கிரிக்காட்டா ஆடுறோம். ஒரு வீட்டில் கம்பெடுத்துட்டு எல்லாரும் ஓடினாங்க. நான் பாம்பு தான் அடிக்கிறாங்கன்னு நினைச்சேன். ஒரு எல்கேஜி பிள்ளையை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க. குடும்பமே விரட்டி பிடிச்சி ஓடி, ஒரு அம்மா பவுடர் போடுது, ஒரு அம்மா இட்லியை வச்சு குத்துது, முழுங்கு முழுங்கு. வேன் வந்துருச்சு, ஆட்டோ வந்துருச்சு. மெட்ராஸ்ல ஒரு அம்மா இட்லியை கொண்டு ஆட்டோக்காரருக்கு போய் ஓட்டி பிடிச்சு அப்படியே சாப்பிட்டு போறாரு அவர், நம்ம ஆள் தானே. அப்புறம் பெரிய மூட்டையை உங்க முதுகுல மாட்டி 60 நோட்டு 70 புஸ்தகம், சாப்பாடு, தண்ணி, அடிஸ்கேல், பேனா, பென்சில், ரப்பரு, செவ்வாய் கிரகத்துக்கு போறோன்னு கூட இப்படி கொடுக்க மாட்டாங்க. இவ்வளவும் கொடுத்து நீ டாக்டர் ஆகணும், நீ என்ஜினியர் ஆகணும், நீ கலெக்டர் ஆகணும், நீ வக்கீல் ஆகணும். அவன் நான் ஒண்ணுமே ஆக மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோ. ஒருத்தர் எப்படி இத்தனை ஆவேன்? அதுவும் அந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வந்தா குடும்பத்தில் போட்டு அடிக்கிற அடி இருக்கு பாருங்க. என்ன மார்க் வாங்கியிருக்க, எவ்வளோ வாங்கியிருக்க, உன் வயசுல எவ்வளோ வாங்கணும் தெரியுமா, எவ்வளோ வாங்கணும் தெரியுமா? எந்த அப்பாவும் சொன்னதே கிடையாது எவ்வளோ வாங்கணும்னு. ஏன்னா இந்த பாருங்க நல்லா சந்தோஷமா கைதட்டாங்க. ஏன்னா அவர் என்ன வாங்கினான்னு பாட்டி சொல்லியிருக்கோம். அவன் 4 தான் வாங்கினான் 100க்கு. அப்பா பையனை கேட்கிறார், கணக்குல எத்தனை மார்க்கு? அண்ணனை காட்டுல 2 கம்மி. பரவாயில்ல, அண்ணன் எத்தனை? 2 அப்படின்னா. அதாவது இவன் சைபர், சைபர்னா அடி பல்ல பேத்து விடுவான். என்னமோ அண்ணன் 98 வாங்கின மாதிரியும் இவன் அதில் 2 கம்மியாக வாங்கின மாதிரியும். சரிங்க, பிள்ளைகளை ஜெயிக்க வைக்கிறதுனா யார் கையில் இருக்கு? ஒரு கேள்வி கேட்குறோம். எனக்கு தெரிஞ்சு 3 பேர் கூட்டணி தான் அருமையான கூட்டணி. அரசியல் கூட்டணிலாம் விட்டுருங்க. ஒன்று ஆசிரியர், இன்னொன்று பெற்றோர்கள், இன்னொன்று மாணவர்கள். கொஞ்சம் சவுண்ட் கம்மி பண்ணுங்க, கொஞ்சம் எக்கோ ஆகிற மாதிரி இருக்கு. ஹலோ, கொஞ்சம் சவுண்டு இல்லை, சரியா இருக்குது, நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் ஒரே மாதிரி இருந்தால் போதும். இந்த 3 பேர் சேர்ந்த கூட்டணி எதிரே ஜெயிக்கும். அது எப்படி? இப்போ எல்லாரும் என்ன நினைக்க தெரியுமா? எப்படியோ கொண்டு சேர்த்து விட்டோம், இன்னும் உங்க பாடு, நீங்க என்ன செஞ்சாலும் சரி, என் பிள்ளை அப்படியே இப்படி கொண்டு சேர்த்து விடுவோம். சினிமாவில் காட்டுவாங்கல்ல, ஒரே பாட்டில் பணக்காரர் ஆவாங்க, பார்த்துருக்கீங்களா? பால் கறப்பாரு, பால் கோவா வைப்பாரு, 5 ஸ்டார் ஹோட்டல் கட்டி கோடீஸ்வரன் ஆயிடுவார் அப்படியே. நம்ம அப்படி முடியுமா? அப்படி அப்படி உள்ள வர்றோம், வெளியே போறப்ப டிகிரி வாங்கிட்டு போவோம். முடியுமா? வாங்க முடியாது. அப்ப என்ன செய்யணும்? நாங்க சேர்த்து விட்டோம், எங்க பிள்ளைகளுக்கு நீங்க எல்லாம் செய்யணும். அவங்க செய்வாங்க, ஆனா நீங்களும் அதுக்கு உதவணும். எப்படி உதவணும்? முன்ன எதுவும் கிடையாதுங்க வீட்டுல, அதனால பிள்ளைய படிக்க வைக்கலாம். இன்னைக்கு பிள்ளைக்கு என்ன தெரியும் யோசிச்சு பாருங்க. எங்க அம்மா என்னைய கடைக்கு அனுப்புவாங்க, பலசர கடைக்கு.
கையில் எழுதிதான் கொடுக்க மாட்டாங்க, பூரா சொல்லி விடுவாங்க. 4 நாள் கருப்பட்டி, 4 நாள் தீப்பெட்டி, 4 நாள் இது வாங்கிட்டு வா, 5 6 மாதிரி சொல்லி விடுவாங்க. நான் சொல்லிக்கிட்டே போவேன் கடைக்கு, 4 நாள் கருப்பட்டிக்கா, 4 நாள் தீப்பெட்டி, 4 நாள் சொல்லிட்டே போவேன். அங்கே உடனே கடைக்காரர் என்னை குழப்பிடுவார். வெள்ளைக்கட்டி இருக்கு, கருப்பட்டி இல்லைம்பாரு, மறந்து போயிடும். திருப்பி வருவேன். இன்னைக்கு எந்த குழந்தையாவது கடைக்கு அனுப்புறமா? இல்லை, என் பிள்ளை படிக்கிறான், படிச்சுட்டே இருக்கான், அப்புறம் ஏன் மார்க் வாங்கல சொல்லுங்க பார்ப்போம். பிள்ளை படிக்கிறான்னா முதல்ல நம்ம அவனோட உட்கார்ந்து பேசணும். என்னைக்கு தொலைக்காட்சி வீட்டுக்குள்ள வந்துச்சோ அன்னையிலிருந்து வீட்டில் என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியலை. ஒருத்தர் என்கிட்ட சொன்னாருங்க, எனக்கு விளம்பரம் தான் சோறு போடுது அப்படின்னாரு. விளம்பர கம்பெனியில் வேலை பார்க்குறீங்களான்னு கேட்டேன். நாடக இடைவேளை எப்போ, சீரியல் இடைவேளை எப்போ என் கையில் தட்டை கொடுப்பாங்க. முதல் விளம்பரம் வர்றப்ப சோறு போடுவாங்க, அடுத்த விளம்பரத்தில் குழம்பு ஊற்றுவாங்க, மூணாவது விளம்பரத்தில் மோர். விளம்பரம் இல்லைன்னா எனக்கு சோறு கிடைக்குமா? இதுக்கு பேர் விளம்பர இடைவேளையா, புலம்புற இடைவேளை?
காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்னநீ ரார்க்கே உள முயூவ விளக்க உரை. காக்கை தனக்கு கிடைத்ததை மறைத்து வைக்காமல் சுற்றத்தைக் கூவி அழைத்து உண்ணும் ஆக்கமும் அத்தகைய இயல்பு உடையவர்க்கே உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. காக்கை தன் உணவை மறைக்காமல் தன் இனத்தைச் சத்தமிட்டு அழைத்து உண்ணும். இது போன்ற குணம் உடையவர்க்கே செல்வமும் உள ஆகும். கலைஞர் விளக்க உரை. தனக்கு கிடைத்ததை மறைக்காமல் தனது சுற்றத்தை கூவி அழைத்து காக்கை உண்ணும் அந்த குணம் உடையவர்களுக்கு மட்டுமே உலகில் உயர்வு உண்டு. காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்னநீ ரார்க்கே உள முயூவ விளக்க உரை. காக்கை தனக்கு கிடைத்ததை மறைத்து வைக்காமல் சுற்றத்தை கூவி அழைத்து உண்ணும் ஆக்கமும் அத்தகைய இயல்பு உடையவர்க்கே உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. காக்கை தன் உணவை மறைக்காமல் தன் இனத்தை சத்தமிட்டு அழைத்து உண்ணும். இது போன்ற குணம் உடையவர்க்கே செல்வமும் உள ஆகும். கலைஞர் விளக்க உரை. தனக்கு கிடைத்ததை மறைக்காமல் தனது சுற்றத்தை கூவி அழைத்து காக்கை உண்ணும் அந்த குணம் உடையவர்களுக்கு மட்டுமே உலகில் உயர்வு உண்டு. காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்னநீ ரார்க்கே உள முயூவ விளக்க உரை. காக்கை தனக்கு கிடைத்ததை மறைத்து வைக்காமல் சுற்றத்தை கூவி அழைத்து உண்ணும் ஆக்கமும் அத்தகைய இயல்பு உடையவர்க்கே உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. காக்கை தன் உணவை மறைக்காமல் தன் இனத்தை சத்தமிட்டு அழைத்து உண்ணும். இது போன்ற குணம் உடையவர்க்கே செல்வமும் உள ஆகும்.
கலைஞர் விளக்க உரை. தனக்குக் கிடைத்ததை மறைக்காமல் தனது சுற்றத்தை கூவி அழைத்து காக்கை உண்ணும் அந்த குணம் உடையவர்களுக்கு மட்டுமே உலகில் உயர்வு உண்டு. காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்னநீரார்க்கே உள முயூவ விளக்க உரை. காக்கை தனக்கு கிடைத்ததை மறைத்து வைக்காமல் சுற்றத்தை கூவி அழைத்து உண்ணும் ஆக்கமும் அத்தகைய இயல்பு உடையவர்க்கே உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. காக்கை தன் உணவை மறைக்காமல் தன் இனத்தைச் சத்தமிட்டு அழைத்து உண்ணும். இது போன்ற குணம் உடையவர்க்கே செல்வமும் உள ஆகும். கலைஞர் விளக்க உரை. தனக்குக் கிடைத்ததை மறைக்காமல் தனது சுற்றத்தை கூவி அழைத்து காக்கை உண்ணும் அந்த குணம் உடையவர்களுக்கு மட்டுமே உலகில் உயர்வு உண்டு. காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்னநீரார்க்கே உள முயூவ விளக்க உரை. காக்கை தனக்கு கிடைத்ததை மறைத்து வைக்காமல் சுற்றத்தை கூவி அழைத்து உண்ணும் ஆக்கமும் அத்தகைய இயல்பு உடையவர்க்கே உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. காக்கை தன் உணவை மறைக்காமல் தன் இனத்தைச் சத்தமிட்டு அழைத்து உண்ணும். இது போன்ற குணம் உடையவர்க்கே செல்வமும் உள ஆகும். கலைஞர் விளக்க உரை. தனக்குக் கிடைத்ததை மறைக்காமல் தனது சுற்றத்தை கூவி அழைத்து காக்கை உண்ணும் அந்த குணம் உடையவர்களுக்கு மட்டுமே உலகில் உயர்வு உண்டு. காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்னநீரார்க்கே உள முயூவ விளக்க உரை. காக்கை தனக்கு கிடைத்ததை மறைத்து வைக்காமல் சுற்றத்தை கூவி அழைத்து உண்ணும் ஆக்கமும் அத்தகைய இயல்பு உடையவர்க்கே உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. காக்கை தன் உணவை மறைக்காமல் தன் இனத்தைச் சத்தமிட்டு அழைத்து உண்ணும். இது போன்ற குணம் உடையவர்க்கே செல்வமும் உள ஆகும். கலைஞர் விளக்க உரை. தனக்குக் கிடைத்ததை மறைக்காமல் தனது சுற்றத்தை கூவி அழைத்து காக்கை உண்ணும் அந்த குணம் உடையவர்களுக்கு மட்டுமே உலகில் உயர்வு உண்டு. காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்னநீரார்க்கே உள முயூவ விளக்க உரை. காக்கை தனக்கு கிடைத்ததை மறைத்து வைக்காமல் சுற்றத்தை கூவி அழைத்து உண்ணும் ஆக்கமும் அத்தகைய இயல்பு உடையவர்க்கே உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. காக்கை தன் உணவை மறைக்காமல் தன் இனத்தைச் சத்தமிட்டு அழைத்து உண்ணும். இது போன்ற குணம் உடையவர்க்கே செல்வமும் உள ஆகும். கலைஞர் விளக்க உரை. தனக்குக் கிடைத்ததை மறைக்காமல் தனது சுற்றத்தை கூவி அழைத்து காக்கை உண்ணும் அந்த குணம் உடையவர்களுக்கு மட்டுமே உலகில் உயர்வு உண்டு. காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்னநீரார்க்கே உள முயூவ விளக்க உரை. காக்கை தனக்கு கிடைத்ததை மறைத்து வைக்காமல் சுற்றத்தை கூவி அழைத்து உண்ணும் ஆக்கமும் அத்தகைய இயல்பு உடையவர்க்கே உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. காக்கை தன் உணவை மறைக்காமல் தன் இனத்தைச் சத்தமிட்டு அழைத்து உண்ணும். இது போன்ற குணம் உடையவர்க்கே செல்வமும் உள ஆகும்.
கலைஞர் விளக்க உரை. தனக்குக் கிடைத்ததை மறைக்காமல் தனது சுற்றத்தை கூவி அழைத்து காக்கை உண்ணும் அந்த குணம் உடையவர்களுக்கு மட்டுமே உலகில் உயர்வு உண்டு. காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்னநீரார்க்கே உள முயூவ விளக்க உரை. காக்கை தனக்கு கிடைத்ததை மறைத்து வைக்காமல் சுற்றத்தை கூவி அழைத்து உண்ணும் ஆக்கமும் அத்தகைய இயல்பு உடையவர்க்கே உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. காக்கை தன் உணவை மறைக்காமல் தன் இனத்தைச் சத்தமிட்டு அழைத்து உண்ணும். இது போன்ற குணம் உடையவர்க்கே செல்வமும் உள ஆகும். கலைஞர் விளக்க உரை. தனக்குக் கிடைத்ததை மறைக்காமல் தனது சுற்றத்தை கூவி அழைத்து காக்கை உண்ணும் அந்த குணம் உடையவர்களுக்கு மட்டுமே உலகில் உயர்வு உண்டு. காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்னநீரார்க்கே உள முயூவ விளக்க உரை. காக்கை தனக்கு கிடைத்ததை மறைத்து வைக்காமல் சுற்றத்தை கூவி அழைத்து உண்ணும் ஆக்கமும் அத்தகைய இயல்பு உடையவர்க்கே உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. காக்கை தன் உணவை மறைக்காமல் தன் இனத்தைச் சத்தமிட்டு அழைத்து உண்ணும். இது போன்ற குணம் உடையவர்க்கே செல்வமும் உள ஆகும். கலைஞர் விளக்க உரை. தனக்குக் கிடைத்ததை மறைக்காமல் தனது சுற்றத்தை கூவி அழைத்து காக்கை உண்ணும் அந்த குணம் உடையவர்களுக்கு மட்டுமே உலகில் உயர்வு உண்டு.